ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது ஃபேரி ஏஞ்சல் உங்களுக்கு என்ன மெசேஜை உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்க்க போகிறோம். ரிலேஷன்ஷிப்பை பற்றியும் உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் என்னென்ன மாற்றிக்கணும், உங்கள் லைஃப்பில் என்னென்ன மிராக்கள் வரப்போகுது, அதை பற்றி எல்லாமே டீட்டெயில்டாக இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக வீடியோவை அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்டில் thank you ஏஞ்சல்னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் மற்றும் ஸ்விட்ச் வேர்டு ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரீடிங்கில் போகலாம். ஃபேரி ஏஞ்சல் வந்து உங்களுக்கு என்ன மெசேஜை சொல்ல வராங்க, உங்களுடைய லைஃப்பை பற்றி, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை பற்றி, அடுத்து உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகள், எந்த மாதிரியான சந்தோஷங்கள் வரப்போகுது, அதிலிருந்து எப்படி நீங்கள் சரி பண்ணுறதுன்னெல்லாம் இதில் பார்க்க போகிறோம். இதில் செக் பண்ணுறப்ப வந்து சுய கவனிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், சரியா? உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் டெய்லி ரொட்டீனாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந் வருவீங்க. உங்களுடைய உடலையும் சரி மனதையும் சரி இனிமேல் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் உடலையும் மனதையும் வந்து சரியாக வந்து பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க. வேலைப்பளு வந்து அதிகமாக இருக்கும், அதில் அதிகமாக கவனம் செலுத்துகிறப்ப வந்து சரியாக சாப்பிட மாட்டீங்க. ஓவரான வந்து டிப்ரெஷன் இருக்கும். எதையோ யோசித்து தேவையில்லாத சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளாடி வந்த ஒரு பயங்கரமான ஒரு மன பாரத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எதையுமே வந்து உச்ச நிலைக்கு கொண்டு போக நினைக்காதீங்க. அதாவது சாப்பிடக்கூடிய சாப்பாடை வந்து டைமுக்கு நீங்கள் சாப்பிடுங்க. உங்களை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து நல்ல சாப்பாடா அப்படின்னு செக் பண்ணி சாப்பிடுங்க, சரியா? ஏன்னா ஃபுட் பாய்சன் இந்த மாதிரியெல்லாம் ஆக போகுது. ஸோ அதனால் சாப்பிடக்கூடிய சாப்பாடுலையும் கவனம் செலுத்தணும். மன அழுத்தம் வந்து கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் பாரமாக இருக்குது மனசு, எதை எதையோ யோசிக்கிறீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் உங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய நேரம் இது. இப்போ நீங்கள் வந்து ஏதாச்சும் கெட்ட பழக்கம் இருக்குது அப்படின்னா அந்த கெட்ட பழக்கத்தை தயவு செஞ்சு விட்டுருங்க. இப்போ நீங்கள் வந்து கெட்ட பழக்கம் வச்சுருக்கீங்கன்னா அது என்ன ஆகும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் உங்களுடைய உடலையும் மனதையும் நீங்கள் சரியாக கையாள வேண்டிய நேரம் இது. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் வந்து கொஞ்சம் அதிகமாக போகுது. எப்போவுமே வந்து சுய விழிப்புணர்வோடு இருங்க. அதாவது என்ன பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க, அதில் எல்லாமே கொஞ்சம் அதிகமான கவனத்தை வந்து நீங்கள் செலுத்துங்க.
எப்போவுமே வந்து டெய்லியுமே வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிங்க. சரியா? ஒன் ஹவராச்சும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்ல தண்ணி குடிங்க. உங்களை இப்போவே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் எதிர்காலத்தில் வரக்கூடிய விளைவுகளை வந்து உங்களால் சமாளிக்க முடியும். சரியா? ஏன்னா மன அழுத்தத்தை வந்து இங்கே வந்து செக் பண்ணுறப்ப வந்து காட்டுது. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் எல்லாம் உங்களுக்கு வந்து ஆக போகுது. அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா ஸோ நீங்கள் தான் வந்து எப்போவுமே வந்து சுய விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்கணும். கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நான் எப்போதும் சுய விழிப்புணர்வோடு இருப்பேன். இப்போ கூட உங்களுடைய பழக்க வழக்கத்தை எல்லாமே நீங்கள் மாற்றிக்க முடியும். ரொம்ப நாளாகவே இந்த விஷயத்தை நான் மாற்றிக்கணும், என்கிட்ட இந்த ஒரு பழக்கம் இருக்குது, இதை நான் சேஞ்ச் பண்ணணும், இனிமேல் வந்து ரொட்டீன் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நினச்சிருப்பீங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்பேக் கொடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அது இப்போ தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது போல். ஸோ அதனால் நீங்கள் இப்போ வந்து செயல்பட வேண்டிய நேரம் இது. சரியா? நீங்கள் உங்களை வந்து இப்போ ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய நேரம் இது. உங்களுடைய பழக்க வழக்கங்களை வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் தான் ஏற்படுத்தணும். நல்ல மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய அன்புக்குரிய பர்சனையும் உங்களால் வந்து ஈர்க்க முடியும். அவங்களே திரும்ப உங்ககிட்ட வந்து சேருவாங்க. அதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நீங்கள் மாற்றிக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்களை எல்லாமே நல்லபடியாக நீங்கள் டெய்லியுமே ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்கள். நிச்சயமாக நிறைய மாற்றம் உங்கள் லைஃப்பில் வந்து ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றம் வேணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அதுக்காக தான் ட்ரை பண்ணுறீங்க. ஆனால் கம்ஃபர்ட் சோனை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை வந்து ரிஸ்க் எடுங்க. ஒரு ஸ்டெப் காலை முன்னோக்கி தான் வச்சு பாருங்களேன். முன்னோக்கி நீங்கள் வைக்கிறப்ப வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களுக்கு நடக்கும். தேவதை வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய மெயினான செய்தி வந்து பார்க்குறப்போ எல்லாத்தையுமே உங்களால் சமாளிக்க முடியும். சமாளிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்லவைகளாக இருக்கிறப்போ கண்டிப்பாக அதை நீங்கள் சமாளித்து உங்கள் வாழ்க்கையை வந்து முன்னோக்கி உங்களால் கொண்டு போக முடியும். என்ன விஷயம் நடந்தோ உங்களுடைய பாஸ்டில் நடந்த விஷயங்களை எல்லாமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. குற்ற உணர்வில் வந்து நீங்கள் இருக்காதீங்க. ஏன்னா சில நேரம் வந்து உங்கள் மனசு வந்து ரொம்ப கில்ட்டியாக வந்து ஃபீல் ஆகுது. ஏதோ ஒரு குற்ற உணர்வு உங்களுக்குள்ளாடி இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த குற்ற உணர்வுல தான் மூழ்கிக்கிட்டே நீங்கள் இருக்கீங்க. ஸோ அந்த நடந்த விஷயங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து எழுந்து அடுத்த கட்டம் போக முடியும். உங்களுடைய நேரத்தை செலவிடுறீங்க அப்படின்னா எதிர்மறையான பீப்புள் கூட வந்து உங்களுடைய நேரத்தை வந்து செலவிடாதீங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோடு உங்கள் நேரத்தை வந்து செலவிடுங்க, இந்த இயற்கையோடு உங்கள் நேரத்தை வந்து செலவிடுங்க. இது உங்களை வந்து சரி பண்ணும். அதாவது நெகட்டிவ் தாட் வராமல் உங்களை பாசிட்டிவாக உங்களை ஒரு தெளிவுக்கு வந்து கொண்டு வரும். இந்த இயற்கை தேவதையுடைய பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு இருக்குது. கமெண்டில் டைப் பண்ணுங்கள், இயற்கை தேவதைக்கு நன்றி. ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும், அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு பொருளாக இருக்கட்டும். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கட்டாயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டாயப்படுத்துகிறீங்க. சரியா? அதை வந்து அதிகமாக வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ ரிலேஷன்ஷிப்பாக இருக்கிறப்ப வந்து ரொம்ப வந்து நீங்கள் கட்டுப்படுத்துகிறீங்க, சூழ்நிலைக்கு எதிராக இருந்தாலும் சேஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரியெல்லாம் செய்கிறீங்க. ஸோ நீங்கள் கட்டாயப்படுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் சைலண்டாக இருங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து மாறும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் மாறுறப்ப வந்து சரியான பாதை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நன்றி உணர்வை வந்து எப்போவுமே வந்து நீங்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க. கமெண்டில் நான் நன்றி உணர்வோடு இருப்பேன் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ ஒரு கேள்வி இருக்குது, குழப்பம் இருக்குது அப்படின்னா கவலைப்படவே வேண்டாம். ரிலேஷன்ஷிப்பில் வந்து இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கிறப்ப வந்து நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிடுங்க. மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய கனவு வந்து நிச்சயமாக வந்து நனவாகும். பிரபஞ்சமே உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும். பிரபஞ்சத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் நன்றி உணர்வோடு இருக்கணும். நன்றி உணர்வோடு இருக்க இருக்க பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை திரும்ப உங்களுக்கு லைஃப்பில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய சூழ்நிலைகள் வந்து எவ்வளோ மோசமாக இருந்தாலும் அதுக்கான பதில் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வானத்தை பார்த்து நட்சத்திரத்தை பார்த்து நீங்கள் கேளுங்க. இது எனக்கு வேணும் அப்படின்னு வந்து நீங்கள் கேளுங்க. கேட்குறப்போ அது உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு தெளிவை கொடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயங்களை வந்து நடத்தி கொடுக்கும். இந்த பிரபஞ்சமே உங்கள் சப்போர்ட்டு தான். நேற்றுக்கு கூட ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம், நீங்கள் ஸ்டார் பார்த்து பேசுங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் ஃபேரி ஏஞ்சலுடைய மெசேஜ்லேயும் வந்து சேம் அதே தான் சொல்கிறாங்க. நீ வந்து தரையில் தேடிட்டு இருக்க, தரையில் தேடுறப்போ உனக்கான பதில் வந்து கிடைக்கல. ஸோ அதனால் நீ வானத்தை பாரு, வானத்தை பார்த்து கேளு, தேடு, உனக்கான ஸ்டாரை வந்து நீ தேடு. தேடுறப்ப வந்து நீ என்ன கண்ணோட்டத்தில் பார்க்குதியோ அந்த விஷயங்களை எல்லாமே நீ ஏற்றுக்கொள்ள ஆரம்பிப்ப. ஸ்டார் பார்க்குறப்ப வந்து நிறைய ஸ்டார் வந்து பெருசாக உங்கள் கண்ணுக்கு தெரியும், நிறைய ஸ்டார் வந்து குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் அந்த நட்சத்திரம் எல்லாமே உங்களுக்கு வந்து சின்னதாக இருந்தாலுமே அதுலேருந்து வரக்கூடிய ஒளி வந்து ரொம்ப பிரகாசமாக பெருசாக வெளிச்சத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷனில் இப்போ இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை வந்து பக்கத்தில் வச்சு நீங்கள் பார்க்காதீங்க. அந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே வந்து தூரமாக நீங்கள் பாருங்கள். தூரமாக இருந்து பார்க்குறப்ப அந்த பிரச்சனை வந்து ரொம்ப சின்னதாக உங்களுக்கு தெரியும். சரியா? இந்த ஏஞ்சல் கார்டில் வந்து பார்க்குறப்ப என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரச்சனையை வந்து கட்டிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காதீங்க, அதை தூரமாக தள்ளி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து அதுக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மன அமைதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இப்போ இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனில் வந்து மனம் வந்து அமைதியாகணும். மனம் அமைதியாகணும் அப்படின்னா இரவு நேரத்தில் வானத்துடனும் இந்த இயற்கையுடனும் நீங்கள் கலக்கணும். அதாவது ராத்திரி ஆன உடனேயே நீங்கள் வானத்தை பார்த்துட்டே இருங்க. இந்த nature கூட நீங்கள் கனெக்ட் ஆயிடுவீங்க. பிரபஞ்சத்து கூட ஒரு இணைப்பில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு தோணும். மனம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். இதுதான் அமைதிக்கான ஒரு வழியை வந்து தேடக்கூடிய மிக சிறந்த வழி இதுதான். கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நான் பிரபஞ்ச ஆற்றலுடன் எப்போதும் இணைந்திருப்பேன். உங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். ராத்திரி நேரத்தில் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு இல்லை மொட்டை மாடியில் உட்காந்துட்டு வானத்தை பாருங்கள், நட்சத்திரம் பார்த்து நீங்கள் ரசிங்க. இது என்னுடைய பர்சனல் அனுபவம் கூட. நான் இதை டெய்லி ரொட்டீனாக என் லைஃப்பில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரேன். அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பி கிடைக்கும், சொல்லவே முடியாது. உங்களை மறந்து நீங்கள் இந்த பிரபஞ்சத்து கூட இணைஞ்சிருவீங்க. இயற்கை கூட நீங்கள் பேசிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் மனசில் என்னென்ன இருக்கோ அந்த வார்த்தைகள் எல்லாமே பாசிட்டிவான வார்த்தைகளாக வெளிப்படும். அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். நிறைய விஷயங்கள் பார்க்க பார்க்க உங்கள் வாயிலிருந்து நன்றி உணர்வு வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. கொஞ்ச நேரம் இருந்தாலும் இன்னும் அதிக நேரம் இருக்கணும் போல் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் இதை ப்ராக்டிஸாக பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமே வந்து இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா பத்து நிமிஷம் இருப்பீங்க, அரை மணிக்கூர் இருப்பீங்க, ஒன் ஹவர் இருப்பீங்க, இந்த மாதிரி இருப்பீங்க. ஏன்னா மன அமைதி வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே சொல்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து அங்கே உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக உங்களுடைய ஆசைகள் வந்து நியாயமான கோரிக்கைகள் வந்து நிறைவேறும், தெளிவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாத்துக்கும் வந்து பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு உங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய மனசு எப்போவுமே அமைதியாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. உங்களுடைய நோக்கம் எல்லாமே வந்து நேர்மறையாக இருக்கும், அன்பாக இருக்கும். எப்போவுமே வந்து ரொம்ப அன்பாக இருப்பீங்க. எல்லார்கிட்டேயும் அன்பாக பழகுவீங்க. நிறைய விஷயங்கள், நம்பிக்கை இல்லாத விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்க ஆரம்பிக்கும். புதிய ஒரு திருப்பத்தை பார்ப்பீங்க, புதிய ஒரு தொடக்கம் உங்கள் லைஃப்பில் வந்து இருக்கும். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஏன்னா இந்த இயற்கையோடு நீங்கள் ஒன்றிணையணும். இதுதான் இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு சொல்ல வாரது. இந்த இயற்கை தேவதையோட நீங்கள் தொடர்பிலே இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பொறுப்பேற்றுப்பாங்க. அதாவது நீங்கள் ஆசைப்பட்டதுக்கு அவங்க பொறுப்பேற்று அவங்க அதை உங்கள் லைஃப்பில் வந்து நடத்தி கொடுப்பாங்க, சப்போர்ட்டாக வருவாங்க. கமெண்டில் டைப் பண்ணுங்கள், என் வாழ்க்கையின் புதிய தொடக்கத்தை வரவேற்கிறேன். ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் வந்து உங்களுக்கு இருக்குது. லைஃப்பில் வந்து இவ்வளோ நாள் வந்து ஒரு கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க, சந்தோஷத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் சிரிப்பு உங்கள் முகத்தில் இனிமேல் வரப்போகுது. அவ்வளோ சந்தோஷம். அந்த அதிர்வுகள் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப ஹாப்பியான அதிர்வு, வைப்ரேஷன் வந்து ரொம்ப ஹாப்பியான அதிர்வாக வந்து இருக்குது. நீண்ட நாளாக பேசாமல் இருந்த நபர் வந்து உங்ககிட்ட வந்து பேச போகிறாங்க. உங்களுக்கான ஒரு நேரம். இவ்வளோ நாள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான பலனை அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்து வந்துருச்சு. கமெண்டில் செலிப்ரேஷன்னு டைப் பண்ணுங்கள். என் மகிழ்ச்சியை நான் கொண்டாடுகிறேன், இதையும் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த விஷயந்தான் வேணும், இது எனக்கு இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்த வேண்டாம். சரியா? ஃபஸ்ட்டில் நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் கட்டாயப்படுத்த வேண்டாம்.
நீங்கள் வந்து அமைதியாக இருந்துட்டு என்ன வேணுமோ அதை மேனிஃபெஸ்ட் பண்ணி நீங்கள் எடுங்க. உங்களுக்கு வந்து ஒரு மேஜிக் வந்து நடக்க போகுது. நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு மேஜிக் வந்து நடக்கும். ஏன்னா பிரபஞ்சமே அதை உங்கள் கையில் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. சரி, அதுக்கு வந்து நீங்கள் அனுமதிக்கணும். நீங்கள் நிதானமாக இருக்கணும். எப்போவுமே வந்து உங்களுடைய ஆசைகளை வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவாக நீங்கள் சொல்லுங்கள். அது வந்து விரைவாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். தேவதைகள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இந்த பிரபஞ்சத்தின் மீது வந்து நீங்கள் நம்பிக்கை வைக்கிறத வந்து டெய்லியுமே அதிகப்படுத்திக்கிட்டே நீங்கள் இருக்கணும். அதிகப்படுத்தப்படுத்த சந்தோஷம் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இனிமே நீங்கள் இயற்கையோடையும் இந்த பிரபஞ்சத்துக்கூடையும் தான் அதிக நேரத்தை நீங்கள் செலவிடணும். அதுதான் இங்கே வந்து ஏஞ்சல் சொல்ல வராங்க. அதுதான் உங்களுடைய ஆசைகளை விரைவாக அடையிறதுக்கான ஒரு சிறந்த வழி. ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ இந்த nature கூட ஈஸியாக நீங்கள் கனெக்ட் ஆயிடுவீங்க. நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் பர்சனுடைய ஒரு பதிலாக இருக்கும், அல்லது உங்கள் பர்சனை பற்றின ஏதாவது ஒரு விஷயமா இருக்கும். ஒரு விஷயம் நீங்கள் தேடுறீங்க, தேடுற விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஆன்லைனில் சோஷியல் மீடியா வழி நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோவில் அதுக்கான பதில் இருக்கும், அல்லது ஏதாச்சும் ஒரு கமெண்டில் இருக்கும். இல்லை நீங்கள் நார்மலாக புக்கு படிக்கிறீங்க அப்படின்னா அந்த புக்கில் அதுக்கான பதில் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தேடக்கூடிய பதில் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. சரியா? இவ்வளோ நாள் வந்து தேடிக்கிட்டே இருந்திருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது இந்த மாதிரி புக்கில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா சோஷியல் மீடியா வழி உங்களுக்கு கிடைக்கும். கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நான் தேடும் பதில் எனக்கு கிடைத்ததற்கு நன்றி. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னு ஆசைப்படுறீங்க, அது வந்து இப்போவே கிடைக்கணும் இப்போவே கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த மாதிரி நினைக்காதீங்க. அதை வந்து உங்கள் இதயத்தில் இருந்து உண்மையாக நீங்கள் கேளுங்க. உண்மையாக நீங்கள் கேட்குறப்போ அது உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான நேரம் காலம் அது எதுவுமே கிடையாது. உங்கள் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து கிடைக்கும். உங்களுடைய கனவுகள் வந்து நனவாகும். தேவதைகளே வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதிகமாக வந்து விஷுவலைசேஷன் பண்ணுங்கள், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். இதெல்லாமே நீங்கள் செய்கிறப்போ முன் முயற்சிகள் நீங்கள் வந்து எடுக்கணும். சரியா? இந்த மாதிரியான முன் முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கிறப்போ உங்கள் ஆசைகள் வந்து ரொம்ப எளிமையாக வேகமாக வந்து நடக்கும். கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நான் முன் முயற்சிகள் எடுப்பேன். உங்களுடைய ஆசைகள் வந்து விரைவாகவே நிறைவேற போகுது. நிறைய சந்தோஷங்கள் எல்லாமே ஏற்பட போகுது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தயங்காமல் வெளிப்படையாக பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேளுங்க. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தில் ஒரு புதிய தொடக்கம் வந்து இருக்குது. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.